மூணு பொண்ணு ஒரு பையன். நீங்கள் தான் எங்களை அரசாங்கம் உதவி பண்ணணும். எங்கள் குடிசை, நாங்கள் பட்டாவளியில் புறம்போக்கில் இருக்கிறோம்.
வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு வட்டம் வாழவச்சனூர் கிராமத்தின் ஐயா நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அன்பு கரங்கள் திட்டத்தில் இந்த குடும்பத்திற்கு உதவி செய்யுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எங்கள் வீட்டுக்காரர் கூலி வேலை செய்கிறாரு. அவர் கல் உடைக்கிறாரு. உடம்பு சரியாமல் இருந்து அஞ்சு மாதமா உடம்பு சரியாமல் இருந்து இப்போ சேர்த்துட்டாரு. எங்களுக்கு யாரும் ஆதரவு கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. நாங்கள் கூலி வேலை செய்கிறோம். நாலு பிள்ளைங்களை காப்பாற்றணும். பசங்களை பசங்க கல்வி இல்லை. நீங்கள் தான் அரசாங்கம் தான் உதவி பண்ணணும் எங்களுக்கு. மூணு பொண்ணு ஒரு பையன். நீங்கள் தான் எங்களை அரசாங்கம் உதவி பண்ணணும். எங்கள் ஊருக்காரங்க தான் எங்களுக்கு உதவி பண்ணுறாங்க. இதுதான் எங்கள் குடிசை. நாங்கள் பட்டாவளியில் புறம்போக்கில் இருக்கிறோம். முதலமைச்சர் ஐயா எங்களுக்கு உதவி பண்ணுங்க ஐயா.
வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு வட்டம் வாழவச்சனூர் கிராமத்தின் காளியம்மன் கோயில் தெருவில் வசிக்கக்கூடிய திருமதி பிரியா அவர்களின் கணவர் இன்று இயற்கை மரணம் எய்தியுள்ளார். அவர் வந்து கல்லுடைக்கும் கூலி தொழிலாக இருந்தவர். அவருக்கு மொத்தம் நான்கு பிள்ளைகள், மூன்று பெண் பிள்ளைகள், ஒரு ஆண் பிள்ளை. முதலாவது பெண் ஒரு பதினைந்து வயது மதிப்பிள்ளை, பிறகு பதிமூன்று, ஒரு இன்னொரு பெண் பத்து, இன்னொரு ஆண் மகன் வந்து பார்த்திங்கன்னா ஏழு வயதுடையவர். இவங்க பார்த்திங்கன்னா பிரியா வந்து தற்போதைக்கு மிகுந்த வறுமை நிலையில் இருக்கிறாங்க. வீட்டு வேலையை செஞ்சு தான் வந்து குடும்பத்தை காப்பாற்றுறாங்க. இந்த குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா மிகுந்த நலிவுற்ற நிலையில் இருக்குது. இதை நாங்கள் என்ன சொல்கிறோம்னாக்கா, ஐயா நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய கவனத்திற்கு இதை கொண்டு செல்கிறோம். நாங்கள் அன்பு கரங்கள் திட்டத்தில் இந்த பாதிக்கப்பட்ட பிரியா அவங்களுடைய குடும்பத்தினருக்கும் அவருடைய குழந்தைகளின் கல்வி, அவருடைய குடும்பத்துடைய வளர்ச்சி மேம்பாட்டிற்காக தமிழக அரசு சார்ந்து தங்களால் என்ன உதவிகளை அரசாங்கம் சார்ந்து செய்ய முடியுமோ அதை வந்து செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் அவர்கள் பெருமதிப்பிற்குரிய பொதுப்பணித்துறை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் ஐயா ஏவவேலு அவர்களும் இது சார்ந்து கோரிக்கை வைக்கின்றோம். நம்முடைய இந்த வாழவச்சனூர் கிராமம் செங்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டு அந்த எல்லைக்குள்ளே வருகிறது. மதிப்புக்குரிய நமது அன்புக்கினிய அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் மு பெ கிரி அவர்களும் இந்த நலிவுற்ற குடும்பத்திற்கு அரசாங்கத்தால் அவர்களுக்கு பயன்பெறும் வகையில் எவ்வகையில் பயன்பட பயன்பெறும் வகையில் செய்ய முடியுமோ அதை செய்ய வேண்டும் என்று இந்த குடும்பத்தின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த குடும்பத்திற்கு ஈமச்சடங்கு செய்வதற்கு கூட பணம் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய உறவினர்கள், ஊர் பொதுமக்கள் இணைந்து இவர்களுக்கான இதை வந்து இந்த நேரத்திலே, இந்த மழை நேரத்திலும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த காணொலி வாயிலாக பார்க்கக்கூடிய நமது ச செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் ம பெருமதிப்புரிய அண்ணன் மூப்பேகிரி அவர்களும், இந்த பகுதியினுடைய பொறுப்பு அமைச்சர் பெருமதிப்பிற்குரிய பொதுப்பணித்துறை சிறும சிறு துறைமுகத்துறை அமைச்சர் ஐயா ஏவல் அவர்களும், மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களும் இதை கருத்தில் கொண்டு கவனத்தில் கொண்டு தயவு செய்து இந்த குடும்பத்திற்கு உதவி செய்யுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.